நண்பா, ICICI பேங்க்ல இருந்து மீண்டும் ஒரு புதிய வகையான வேலை வாய்ப்பு வந்திருக்குதுங்க. ஆபீசர் லெவல் ஜாப் தான். ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்றதுக்கு ஃபீஸ் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, ICICI பேங்க்ல இப்போ பேங்கிங் அப்ரண்டிஸ் ஆல்சோ கேட்டிருக்காங்க. எல்லா தகவலுமே சொல்ல போறேன். வீடியோவை முழுவதும் பாருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போட எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ICICI பேங்க்ல இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஜாபுக்கான ஒரு அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் இது. இந்த வெப்சைட் பார்க்கக்கூடிய லிங்க், நோட்டிபிகேஷன் செக் பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே நான் வந்து Description பாக்ஸ்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்க. ஸோ ICICI பேங்க்ல தற்பொழுது இ ரிலேஷன்ஷிப் மேனேஜர் அப்படிங்கிற கேட்டகரியில ஒரு வேலை வாய்ப்பு வந்திருக்குதுங்க. இந்த ஜாப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரி லெவல் கேட்டகரியில கேட்டிருக்காங்க. அதாவது ஃப்ரெஷர் அப்ளை பண்ணக்கூடிய ஜாபுங்க. எந்த கேட்டகரி, அதாவது பேங்கிங் கேட்டகரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரீட்டைல் பேங்கிங்ல கேட்டிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாம். அதிகபட்சம் 8 வருடங்கள் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இந்த ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்ணுங்க. குறைந்தபட்சம் ஃப்ரெஷர் எலிஜிபிள் தான். அண்ட் இந்த ஜாபுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா பேன் இந்தியா லெவல்ல இப்போ ஓப்பனிங்ஸ் இருக்கு. அதே மாதிரி நம்ம தமிழகம் முழுவதும் 38 மாவட்டங்கள் வரையாக இருக்கக்கூடிய ICICI பேங்க்லயும் நீங்க வேலைக்கு போகலாம். இந்த இ ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்கான ஜாப் Description வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது நீங்க கஸ்டமருக்கு தேவையான சப்போர்ட்டை 360 டிகிரி பேங்கிங் சப்போர்ட்டை நீங்க ப்ரொவைட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கஸ்டமருடைய நீட்ஸ் என்ன அப்படிங்கறத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கேத்த மாதிரி நீங்க கஸ்டமருக்கு சப்போர்ட் பண்றதா இருக்கட்டும். அண்ட் then கஸ்டமருக்கு நீங்க பேங்கிங் சைட்ல இருக்கக்கூடிய நியூ ப்ராடக்ட் பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றதா இருக்கட்டும். லைக் இந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாப் நேச்சர் வந்து போட்டிருக்காங்க. அடிஷ்னலா என்னென்ன கீ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு பேராகிராஃப் ஸ்டைல்ல நீட்டா தெளிவா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ற பட்சத்துல ஃபுல்லாவே நீங்க ரீட் பண்ணி பாருங்க. இந்த கீ ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நீங்க ஃபுல்லா படிச்சு பார்த்தா மட்டும்தான் உங்களால ரெசியூம்ல ஓரளவு நீங்க சேஞ்ச் பண்ணி அப்லோட் பண்ண முடியும். அப்படி நீங்க ரெசியூமை அப்டேட் பண்ணி அப்லோட் பண்ற பட்சத்துல ஈஸியா உங்களுடைய ரெசியூம் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகும். குவாலிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சவங்க எலிஜிபிள் தான். அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா MBA படிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறவங்க BE BTech also eligible தான். டிகிரி படிச்சவங்களும் எலிஜிபிள் தான். எனி டிகிரி எனி டிசிப்ளின்ல முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்க அப்ளை பண்ணுங்க. அண்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் மேனேஜர் இந்த கேட்டகரியில் இருக்குது அப்படின்னா ஆடட் அட்வான்டேஜ். மற்றபடி வந்து ஃப்ரெஷரும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க 0 to 8 years. 0 means ஃப்ரெஷரை குறிக்குது. 8 இயர்ஸ் அப்படிங்கிறது அதிகபட்சம் 8 வருடங்கள் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அண்ட் ஸ்கில்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் பில்டிங்கா இருக்கட்டும், கஸ்டமர்ஸ்க்கு சர்வீஸ் பண்றதா இருக்கட்டும், அதே மாதிரி அடிஷ்னலா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், ரிட்டன் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் உங்களுக்கு இங்கிலீஷ்ல இருக்கணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே தெளிவா செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ணுங்க. இந்த இடத்துல அப்ளை நவுன்னு ஒரு டேப் இருக்கா, இதை கிளிக் பண்ணி நீங்க அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணிக்கலாம். அண்ட் then இதே மாதிரி ICICI பேங்க்ல இப்போ அப்ரண்டிஸ்ஷிப் ஜாபுக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அதாவது அப்ரண்டிஸ் வேலைகள் ஆல்சோ வந்திருக்கு. அப்ரண்டிஸ் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு ட்ரைனிங் மாதிரி தான் இருக்கும். 1 இயர் நீங்க ICICI பேங்க்ல ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதான் நீங்க டிகிரி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு நீங்க வெளியில வரீங்க, 2025 பாஸ் அவுட்டா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். ஏன்னா ஒரு வங்கிகளுக்குள்ள நீங்க அப்ரண்டிஸா போறீங்க அப்படின்னா அதுல இருந்து நீங்க நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஃபியூச்சர்ல பேங்கிங் செக்டாருக்குள்ள உங்களுடைய கரியர் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இந்த ஒரு அப்ரண்டிஸ் ப்ரோக்ராம் இருக்கும். அதனால எலிஜிபிள் பீப்புள் கண்டிப்பாக நீங்க அப்ளை பண்ணுங்க. அப்ரண்டிஸை பொறுத்தளவு ஜஸ்ட் ஒரு 1 இயர் மட்டும்தான் வரும், சரிங்களா? அண்ட் இந்த அப்ரண்டிஸ் கேட்டகரிக்கு ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சவங்க எலிஜிபிள் தான். அண்ட் ஏஜை பொறுத்தளவு குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 28 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அப்ரண்டிஸ்ல நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய சேலரி வந்து மந்த்லி ஸ்டைஃபன் மாதிரி தான் கொடுப்பாங்க. ஒரு 9000 வரைக்கும் நீங்க ஏர்ன் பண்ணலாம். ஒரு வருடம் முழுவதும் மாதம் மாதம் உங்களுக்கு 9000 கிடைக்கும். ஆனா இந்த ரிலேஷன்ஷிப் மேனேஜர் இ கேட்டகரியில வரக்கூடிய இந்த வேலைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே 25ல இருந்து 30,000 வரைக்கும் நீங்க ஏர்ன் பண்ணலாம். நான் சொல்றது ஃப்ரெஷருக்கான சேலரி. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இதை விட நல்ல சேலரி தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ தற்பொழுது ICICI பேங்க்ல இருந்து இந்த ஒரு இரண்டு விதமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் உடனே அப்ளை பண்ணுங்க. நீங்க ஜஸ்ட் அப்ளை now அப்படிங்கிற டேபை கிளிக் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய OTP மூலமா நீங்க என்ன பண்ணிக்கலாம், அதாவது மொபைல் நம்பர் கேட்டு கெட் OTP மூலமா நீங்க அக்கௌண்ட்டை ஈஸியா லாகின் பண்ணிக்கலாம். நீங்க ICICI பேங்க்ல இது வரைக்கும் அக்கௌண்ட் எதுவுமே வைக்கல, ஃப்ரெஷ் கேண்டிடேட் அப்படின்னா உங்களுடைய நம்பரை கொடுத்து நீங்க திரும்பியுமே கெட் OTP கொடுத்து உங்களுக்குன்னு சொல்லிட்டு லாகின் ஐடியை நீங்க கிரியேட் பண்ணுங்க. அண்ட் then அதற்கப்புறம் நீங்க லாகின் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை கம்ப்ளீட் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. மேலும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.